ஆடி மாதத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி குரு பூர்ணிமாவும் கூட. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் எப்போவுமே பௌர்ணமிக்கு முனீஸ்வரன் கோயிலுக்கு போவேன். இன்றைக்கி ஆடி பௌர்ணமியாக வந்தது, அதுவும் சண்டேயில் வந்ததுனால பொங்கல் வைக்கிறது இன்றைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். நான் எங்கள் வீடு வாங்கினதுலேருந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற முனீஸ்வரனுக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் பொங்கல் வைப்பேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அழகாக வந்து பொங்கல் பானையை வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் திருநூறில் பட்டை போட்டுருவேன். நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து நம்ம நன்றி சொல்கிறது நம்ம குலதெய்வத்துக்காக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை ஆடி மாதம் தை மாதம் நான் கண் முனீஸ்வரனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிவிடுவேன். ஒரு பானையில் அழகாக பால் ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். பால் பொங்கணுன்னே அரிசி ஊற வச்சுருக்கிறத போட்டாச்சு. நான் எப்போவுமே இந்த பானைக்கு இவ்வளோ அரிசி அப்படிலாம் ஊற வைக்க மாட்டேன். ஒரு குத்து மதிப்பாக போட்டுருவேன். அதே வந்து நல்லா கரெக்டாக வந்து எனக்கு வந்துடும். இது வரைக்கும் அப்படி தான் வந்துட்டுருக்கு. நல்லா அரிசி வெந்த பிறகு வெல்லம் வந்து நல்லா தூள் பண்ணி அதில் போட்டு நல்லா கலரிட்டேன். பொங்கல் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சமாக நெய்யில் முந்திரி திராட்சை போட்டு ஏலக்காய் தூள் போட்டு சர்க்கரை பொங்கலை சூப்பராக இறக்கி முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஆரம்பிங்க. அடுத்தது மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு அரிசி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அது ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஈரம் போகிற வரைக்கும் காய வச்சுருங்க. நம்ம எடுத்து பார்த்தோம்னா கையில் வந்து அரிசி ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு ஈரம் இருந்தாலே போதும். அது ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா நெய்ஸாக இருக்கும். எனக்கு தேவையான மாவு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறமா வெல்லத்தை நல்லா தூள் பண்ணி கையாலே வந்து நல்லா வந்து பிசைஞ்சாலே போதும். நல்லா மாவிளக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம கையில் இருக்கிற சூட்டுக்கும் வந்து மாவு பச்சரிசியில் இருக்கிற ஈரத்துக்குமே வந்து மாவிளக்கு ரெடி ஆகிடும். தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சிட்டே இருக்கலாம். முன்னாடிலாம் வந்து மாவிளக்கு போடணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி நினைப்பேன். இப்போல்லாம் வந்து வருஷம் வருஷம் சாமி கும்பிட்றதுனால ரொம்ப அசால்ட்டாக வந்து மாவிளக்கு போட கற்றுக்கிட்டேன். மாவிளக்குக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி மாவிளக்கு நல்லா சூப்பராகவே வந்திருந்தது. அதுக்கப்புறம் முனீஸ்வரனுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன். எப்போவுமே வந்து நான் மாதத்துக்கு ஒரு நாள் முனீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு அஞ்சு பொருள் வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி மஞ்சள், குங்குமம், விபூதி, பன்னீர், தேன் இது போல் அஞ்சு பொருளை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளான எளிமையான தெய்வம் தான் முனீஸ்வரன். ரொம்ப செலவுலாம் இருக்காது. டக்குன்னு நினச்சா நம்ம வீட்டில் கும்பிடலாம். அதுவும் ஆடி மாதம் சொல்லவே வேணாம். கூழ் ஊற்றுறப்பவும் வந்து நான் முனீஸ்வரனை வீட்டில் வந்து நல்லபடியாக வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் முனீஸ்வரன் தான் குலதெய்வம். எனக்கும் வந்து முனீஸ்வரன் தான். அதனால் வந்து எனக்கு ரெண்டு தெய்வமும் அதுவும் ஒரே கோயில்னால ரொம்ப ஈஸியாக இருக்கும். அம்மா வீட்டு தெய்வமும் வழிபட்ட மாதிரி இருக்கும், நம்ம வீட்டு புகுந்த வீட்டு தெய்வமும் வழிபட்ட மாதிரி இருக்கும். தேவையான பொருள் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். எங்கள் ஊரில் இருக்கிற முனீஸ்வரன் கோயிலுக்கு எப்போவுமே குடும்பத்தோடு தான் போவோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற முனீஸ்வரன் கோயிலுக்கு நான் மட்டும் எப்போவுமே மாதம் மாதம் போயிடுவேன். முடிஞ்சால் எப்போனா வீட்டில் இருக்கிறவங்க வருவாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு டைம் வந்து வேலை இருக்கும். எல்லோரும் வந்து என் கூட வர மாதிரியே இருக்காது. அது இல்லாமல் அவங்கள நம்ம வந்து தொல்லையும் பண்ண முடியாது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். அங்கே போனால் நிறைய பேர் பொங்கல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வீட்டிலேருந்தே கொண்டு போனதுனால முனீஸ்வரர் அப்பா முன்னாடி எல்லாமே வச்சு பூஜையை முடிச்சுட்டு சக்கரை பொங்கலும் அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டேன். இன்றைக்கி குரு பூர்ணிமானால எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பாபா கோயிலில் சத்யநாராயணன் பூஜை பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் போய் கலந்துட்டோம். நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பொறுமையாக உட்காந்து அழகாக சத்யநாராயண வழிபாடு பண்ணிவிட்டு பாபாவும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து அன்னதானம் போட்டாங்க. லஞ்சையும் வந்து அங்கேயே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக வந்து அன்னதானம் வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா வந்து நம்ம பூஜையோட நிறைவே வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு அதே போல் அன்னதானத்துக்கும் என்னால் முடிஞ்சதை எழுதிட்டு வந்துடுவேன். ஈவினிங் போல் தான் வேல்மாறல் பாராயணம் பண்ண முருகரை ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பாலில் தேன் கலந்து பிரசாதமாக வச்சு வேல்மாறல் பாராயணம் நல்லா சூப்பராக முடிச்சாச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லா எனக்கு பிடிச்ச தெய்வத்தெல்லாம் வழிபாடு பண்ணதில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி பூஜை நாற்பத்தோராவது நாள் நல்லா திருப்தியாக வந்து முடிச்சிட்டேன். வேல்மாறல் பாராயணம் முடியும் போது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து முருகரை நம்ம டெய்லி வழிபடாமல் இருக்க போகிறோமா? கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு நம்ம இன்னொரு பூஜையில் பார்க்கலாம். பாய்.